நம்ம நிறையா பேர் தேவையில்லாமல் பேசிகிட்டே இருப்போம். இல்லைன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் தேவையில்லாமல் பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. வாங்க என்ன கதைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு ஊரில் ரொம்ப நிறைய படித்த ஒரு குரு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. ஸோ அவர் ஒரு இடத்துல வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு அப்படிங்கிறப்ப நிறைய கூட்டமெல்லாம் பயங்கரமாக கூடி பயங்கரமாக ஆரவாரம் பண்ணி கிளாப்பெல்லாம் பண்ணி எல்லாம் என்கரேஜ் பண்ணுவாங்களாமா. ஸோ அந்த குரு இருக்க ஊருக்கு பக்கத்து ஊரில் இருந்த மக்கள் அவரை ஒரு நாள் பேச சொல்லி கூப்பிட்டுருக்குறாங்க. ஸோ அவரை கூப்பிட்டு வர்றதுக்காக ஒரு குதிரை வண்டிக்காரனையும் அனுப்பிச்சிருக்கிறாங்க. நல்ல கூட்டம் நிறையா இருக்குது. இவர் வந்து இவரோட பேச்சை கேட்குறதுக்கு எல்லாம் ஆவலாக இருக்கிறாங்க. குருவும் குதிரை வண்டியில் ஏறி வர்றாரு. பட் அந்த டைம் பார்த்து என்ன ஆகிப்போச்சு, ரொம்ப மழை பெஞ்சிருச்சு. பயங்கரமாக மழை பெஞ்சதுனால கூடியிருந்த மக்கள் எல்லாமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. குரு அந்த ஸ்டேஜுக்கு வர்றப்போ ஒருத்தருமே இல்லை. எல்லாரும் மழை பெஞ்சதுனால போயிட்டாங்களா. குருவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. குதிரை வண்டிக்காரங்கிட்ட கேட்டிருக்காரு, ஏப்பா என்னப்பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த குதிரை வண்டிக்காரன் சொன்னானாமா, ஐயா எனக்கு எதுவும் தெரியாது, நானும் எழுத படிக்க தெரியாதவன், நான் ஒரு முப்பது குதிரைகளை வளர்த்துறேன். முப்பது குதிரைக்கு தீனி வைக்கலான்னு போகிறப்ப அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும் இருந்துச்சுன்னா அந்த ஒரு குதிரைக்கு தீனி வச்சுட்டு தான் வருவேன், அதே பட்னி போட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான் குதிரை வண்டிக்காரன். இதை கேட்டோன்னே அவருக்கு செருப்பால் அடித்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் ஏறி குதிரை வண்டிக்காரனை பார்த்து பேசு பேசுன்னு பேசியிருக்கிறாரு. என்னெல்லாம் வாழ்க்கையில் கற்றுக்கிட்டாரோ, என்னெல்லாம் படித்தாரோ, என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரோ எல்லா விஷயத்தையும் பேசியிருக்கிறாரு. ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரம் அவரோட பேச்சு இருந்திருக்குது. கீழே இறங்கி பேச்சை முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்து குதிரை வண்டிக்காரனை பார்த்து கேட்டாரம்மா, என்னப்பா என்னோடய ஸ்பீச் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா அப்படின்னு. அதுக்கு குதிரை வண்டிக்காரன் சொன்னானாம்மா, ஐயா எனக்கு எதுவும் தெரியாது, நானும் எழுத படிக்க தெரியாதவன், முப்பது குதிரைகளை வளர்த்துறேன் நான், முப்பது குதிரைகளுக்கு தீனி வைக்க போகிறப்ப ஒரே ஒரு குதிரை இருந்துச்சுன்னா அந்த ஒரு குதிரைக்கு உண்டான தீனியை மட்டும்தான் வைப்பனே தவிர முப்பது குதிரைக்கு உண்டான தீனியை அந்த ஒரு குதிரைக்கே வச்சிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட குருவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவர் அங்கே என்ன பண்ணியிருக்கிறாரு, குதிரை வண்டிக்காரனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் அவர் சொல்லியிருக்கணும். அவர் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாரோ, என்னெல்லாம் மனசில் நினச்சிருக்காரோ அது எல்லாமே பேசுனா இந்த குதிரை வண்டிக்காரருக்கு புரியுமா? ஸோ நம்மளும் அப்படித்தான், நம்ம யார்கிட்ட என்ன பேசணும்னு இருக்குதோ அதை மட்டும்தான் பேசணுமே தவிர யாரோ ஒருத்தவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொந்த கதை, சோ கதை, போன கதை, வந்த கதை எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம்னா கேட்குறவங்க குதிரை வண்டிக்காரனாகவும் சொல்கிற நம்ம அந்த குருவாகவும் ஆயிரும். ஸோ என்ன தான் படிச்சிருந்தாலும், என்ன தான் நம்ம நல்ல வேலையில் இருந்தாலும் எங்கே என்ன எவ்வளவு பேசணும்னு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த நம்மளோட படிப்புக்கும் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் வேல்யூவே தவிர நம்ம பாட்டுக்கு பேசிகிட்டே போகக்கூடாது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதைங்களை நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு கதை ஒருத்தரோட வாழ்க்கையவே மாற்றும். ஓகேங்களா?